ஒருமுறை வானில் ரதத்தில் சென்று கொண்டிருந்த ராவணன் சிவனை தரிசிப்பதற்காக கைலாயத்தில் இறங்கினார். அப்போது கைலாயத்தின் காவலராக இருந்த நந்திதேவர், தற்போது சிவனும் பார்வதியும் தியானத்தில் இருப்பதால் அவர்களை காண யாருக்கும் அனுமதி இல்லை என்று ராவணனை தடுத்தார். கடும் சிவபக்தரான எனக்கு அனுமதி இல்லையா? நீ முதலில் ஒதுங்கி நில்லடா வானரா என்றார் ராவணன். இதனால் கோபமடைந்த நந்தி, உனது ராஜ்யம் மற்றும் உனது அழிவில் குரங்குகளும் முக்கிய பங்கு வகிக்கும் என்று சபித்தார். சிவனை காண முடியாததாலும் நந்தியின் சாபத்தாலும் ஆத்திரமடைந்த ராவணன் கைலாய மலையையே தூக்கினார். இதனால் கைலாய மலையில் இருந்த தேவர்கள் அனைவரும் நிலை குலைந்தனர். உடனே பார்வதி தேவி, உங்களின் பக்தராக இருந்தாலும் அவர் செய்வது சரியல்ல என்று சிவபெருமானிடம் முறையிட்டார். சிவபெருமான் ராவணனுக்கு பாடம் கற்பிக்க தனது பெருவிரலால் கைலாய மலையை அழுத்தினார். இதனால் பாரம் தாங்க முடியாமல் ராவணன் மலையின் அடியில் மாட்டிக்கொண்டார். தன் தவறை உணர்ந்த ராவணன் தனது தலை, கை மற்றும் நரம்புகளை பயன்படுத்தி வீணை செய்து சாமகானம் பாடினார். இதனால் மனமிறங்கிய ஈசன் ராவணனை விடுவித்து அவருக்கு ஒரு வீர வாளை பரிசளித்து, இன்று முதல் நீ ராவணன் என்று அழைக்கப்படுவாய் என்று ஆசிர்வதித்தார்.